ஒன்பதாவது பாசுரம். வங்கமலி பொவ்வமது மாமுகிடின் உச்சி புக மிக்க பெருநீர் அங்கழியார் அவர் அங்கழியார் அவன் அங்கழியார் அவனது ஆணை தலை சூடும் அங்கழியார் அவனது அவன் அவன் அது ஆணை தலை சூடும் அடியார் அருதியேல் பொங்கு புனல் உந்துமணி கங்குலிருள் சீருமுனி எங்கும் உளதால் நங்கள் பெருமான் உறையும் நந்திபுரவிண் நகரம் நண்ணு மனமே. இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். அவனது ஆணை தலை சூடும் அடியார். பெருமாளுடைய ஆணைகளை அப்படியே பண்ணிட்டு இருக்கிற வானர். என்ன பெருமாள் சொன்னாரோ என்னென்ன எல்லாம் பண்ணணும்னு எங்கே சொல்லியிருக்கார்? வேதத்தில் சொல்லியிருக்கார். அவனுடைய ஆணையெல்லாம் எங்கே இருக்குது? வேதத்தில் இருக்குது. அதுதான் புரிஞ்சுக்கணும். அவன் அவன் அவனது ஆணை தலை சூடும் அடியார். அவர்கள் என்ன, அவர்களுக்கு என்ன ஆறுதுன்னு சொல்ல வர்றார். வங்கமலி பொவ்வமது மாமுகிடின் உச்சி புக. வங்கம்னா கப்பல்கள் நிறைந்த கடல், பௌவம்னா கடல். இந்த பௌவம் அவ்வளோ பெருசாக பெருசாக போயிடுது. மாமுகிடின் உச்சி புக அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரளய காலம் வந்துருச்சு, எல்லாம் தண்ணியெல்லாம் மூழ்கி போயிடுதுங்கிற அர்த்தத்தை இப்படி புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுதா? வங்கமலி பௌவமது மாமுகிடின் உச்சி புக மிக்க பெருநீர். பெரிய பிரளய வெள்ளம் வந்துருச்சு. அங்கே கூட இந்த அவனது ஆணை தலை சூடுமடியார் அங்கமழியார். அவர்களுக்கு ஒரு தொந்தரவும் வராது, அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லைங்கிறது தான் இப்படி சொல்கிறார். புரிஞ்சுட்டு தான் அவங்களுக்கு அங்கமழியாருங்கிறது யாரு? அவனது ஆணை தலை சூடுமடியார். பழைய காலத்தில் கூட அங்கமழியார் அப்படிங்கிறத சொல்வார். அருதியேல் அருதி அருதியெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கலையா நீ இன்னும் அப்படின்னு மனசுக்கிட்ட பேசுகிறார். உனக்கு புரியல இன்னும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நான் அந்த ரெண்டு லைனை திருப்பி படிக்கிறேன். வங்கமலி பௌவமது மாமுகிடின் உச்சி புக மிக்க பெருநீர் அங்கமழியார் அவனது ஆணை தலை சூடுமடியார் அருதியேல் பொங்கு புனல் உந்துமணி கங்குலிருள் சீரும் ஒலி. பக்கத்தில் ஒரு நதி போயின்னு இருக்கு, எந்த நதின்னு தெரியல. எந்த நதியாக? காவேரியாக இருக்கலாம். புரிஞ்சுங்களா? நந்திபுரம் கொண்டாரத்து பக்கத்தில் காவேரி ஓடுறதுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன மணியெல்லாம் கொண்டு வருது. என்ன பண்ணி? பொங்கு புனல், புனல்னா நீர், பொங்கு புனல் உந்துமணி, மணி அடிச்சுன்னு வருது. அந்த மணி அவ்வளோ பிரகாசமாக இருக்குது. எப்படி பிரகாசமாக இருக்குது? கங்குல் இருள் சீரும் ஒலி. அதுலேருந்து வர பிரகாசம் இருட்டினுடைய இருட்டை போக்கிறது. கங்குல், கங்குல்னாலே இருட்டு தான். கங்குல் இருள்னு போட்டிருக்கார். கங்குல் இருள் சீரும் ஒலி. அந்த ஒலி எங்கும் ஒளி எங்கும் உளதால் நங்கள் பெருமான் உறையும் நந்திபுர விண்ணகரம் நன்னு மனமே. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுறதா? அவனுடைய ஆணைகளை தலையில் சூடும் அடியார்கள் பிரளய காலத்திலும் அழியார்கள் என்பதை நீ அறியாயோ மனமே அப்படின்னு முதல்ல சொல்கிற. அப்புறம் பக்கத்தில் ஓடுற நதி கொண்டு வர மணியினால் இருட்டினுடைய இருட்டையும் போக்கி பிரகாசமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் நங்கள் பெருமான் உரைகின்ற நந்திபுரம் விண்ணகரம் செல்லு மனமே. சேர்ந்து படிக்க முடியுமா? வங்கமலி பொவ்வமது மாமுகுடின் உச்சி புக மிக்க பெருநீர் அங்கமழியார் அவனது ஆணை தலை சூடுமடியார் அருதியேல் பொங்கு புனல் புந்துமணி கங்குலிருள் சீருமொழி எங்கும் உளதால் நங்கள் பெருமான் உரையும் நந்திபுர விண்ணகரம் நண்ணு மனமே. நரைசை பொழில் மழைதவழும் நந்திபுர விண்ணகரம் நன்னி உறையும் உரைகொள் புகர் ஆழி சுரி சங்கமவை அங்கம் உடையானை ஒளி சேர்க்கரை வளரும் வேல் வல்ல கலியன் ஒலி மாலை இவை ஐந்தும் ஐந்தும் முறையில் இவை பயிலவல அடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. நரைசை பொழில் மழை தவழும். முன்னாடியே படிச்சிருக்கோம், இதே வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கார். நரை மாமரத்தை பற்றி சொன்னார் அங்கே, இங்கே வெறும் வாசனையை பற்றி போட்டிருக்கார். நான் வாசனை மிகுந்த பொழில் சூழ்ந்த அப்புறம் மழை தவழும் மேகங்களும் ஒட்டின்னு இருக்கு அந்த பொழிலில். மழை தவழும் நந்திபுரவின் நகரம் நன்னி உறையும். அங்கே அதை அடைந்து உறைந்து கொண்டிருக்கிற யாரு சுவாமி? உரைகொள் புகர் ஆழி சுரிசங்கமிவை. இந்த மாதிரி ஆயுதங்களை வச்சுருக்க பஞ்சாயுதம். இதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த உரைகள்ங்கிறத மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும். உரைகள்னா புரியுறதா? உரையில போட்டு வச்சுருக்கா இந்த ஆயுதம் எல்லாம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? அங்கை உடையவன கையில் வச்சுட்டு இருக்கார் சுவாமி. ஒளி சேர்க்கரை வளரும் வேல் வல்ல, எதிரிகளுடைய இரத்தக்கரை எப்பவும் இருக்கும் அவரோட திருமங்கையாழ்வாரோட வேலில், அதான் அர்த்தம். ஒளி சேர்க்கரைன்னா அந்த இரத்தக்கரை, ஒன்னலாருடைய இரத்தக்கரை, தன்னை அடையாதவர்களுடைய இரத்தக்கரை. ஒளி சேர்க்கரை வளரும், வளரும்னா என்ன எப்பயும் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. ஒரு களரும் வேல் வல்ல கலியன் ஒலி மாலை இவை ஐந்தும் ஐந்தும். அர்த்தம் புரியுது, ஒன்றும் கஷ்டம் இல்லை உங்களுக்கு. முறையில் இவை பயிலவல, இவைகளை முறையாக பயில்வதற்கு வல்லவர்கள். வலன்னா அங்கே முன்ன செய்ய சொன்ன அப்படிலாம் என்ன மாதிரி இங்கேயும் வல வல்லவர்கள். வல்ல அடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே. அவருடைய கொடிய வினைகள் எல்லாம் முழுதாக அவர்களை விட்டு போகும்னு சொல்கிறார். இந்த உரைகளுக்கு ஸ்பெஷலாக பெருவா அர்த்தம் பண்ணியிருக்கா. சுவாமி தான் சர்வ பிரகரண ஆயுதா அப்படின்னு பெருமாளுக்கு திருநாமம். எல்லா ஆயுதங்களையும் உபயோகிப்பதற்கு தயாராக இருக்கிற சுவாமி. எப்பயுமே அடியார்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துடுத்துன்னா என்ன செய்யறதுன்னு பெருமாள் காத்துட்டே இருப்பாராம். அதனால் ஆயுதம்லாம் உரையில போட்டு வச்சிருக்க மாட்டார். உரையில போட்டு வச்சா ஆயுதம் யூஸ் பண்ணாத ஆயுதம். என்னடா பெருமாள் இங்கே உரைகள்னு போட்டாரே அப்படின்னா, இல்லை இல்லை, அவர் உரையில ஏன் போட்டு வச்சார்னா இவர் கரைகொள் வேலை வச்சுட்டு இருக்கார் திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் அவர் காரியத்தை செய்யறாரா, அதனால இவர் உரையில போட்டாராம் ஆயுதத்தை இப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கான். அது கற்பனை பாருங்க, நம்மளுக்கு தோணலை. உரைகள்னா அப்போ உங்களுக்கு புரிஞ்சுடுத்த சுச்சுவேஷன். திருமங்கை ஆழ்வார் ஆயுதத்தோடு தயாராக இருக்கிறதுனால பெருமாளுக்கு ஆயுதத்தை யூஸ் பண்ணுற தேவை இல்லை, அதனால் அவர் உரையில போட்டு வச்சுருக்காரு. இது இப்படி பிரிவா அர்த்தம் பண்ணியிருக்கா. ரொம்ப விசேஷமாக இருந்தது எனக்கு படிக்கிறதுக்கு. நீங்களும் அனுபவிப்பீங்கன்னு சேர்ந்து படிக்கலாமா? நரைசை பொழில் மழை தவழும் நந்திபுர விண்ணகரம் நன்னி உறையும் உரைகொள் புகர் அழி சங்கமிவை அங்கை உடையானை ஒளிசேர் கரை வளரும் வேல் வல்ல கலியன் ஒலி மாலை இவை ஐந்தும் ஐந்தும் உரையில் இவை பயிலவல அடியவர்கள் கொடுவினைகள் முழுது அகலுமே.